வடக்கு கிழக்கில் ஆளும் தரப்பு ஆட்சியை கைப்பற்றுவதை தடுப்பதே எமது நோக்கம். இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆகியவற்றை சந்தித்து பேசியிருக்கிறோம். அவர்கள் முன்னிலை வகிக்கும் இடங்களில் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறோம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கியஸ்தர் சுரேஷ் பிரேமச்சந்திர தெரிவித்தார். நேற்றைய தினம் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை கூறினார். தேர்தலுக்கு பின் தொங்கு நிலையில் பிரதேச சபைகள். பிரதேச சபை தேர்தல் நடைபெற்று முடிந்த நிலையில் அனைத்து சபைகளிலும் தொங்கு நிலை காணப்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தம்பலகாமம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். கல்முனையில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனை, எண்பத்தி இரண்டு பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. அம்பாறை மாவட்டம் கல்முனை பிராந்தியத்தில் விசேட போக்குவரத்து போலீசாரின் திடீர் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நேற்று மாலை இந்த திடீர் சோதனை நடவடிக்கையானது கல்முனை புறநகர் பகுதி முதல் சாய்ந்தமருது புறநகர் கடற்கரை வீதி போன்ற இடங்களில் முன்னெடுக்கப்பட்டது. இத்திடீர் சோதனையில் சாரதி அனுமதி பத்திரமின்றி வாகனம் செலுத்துவது, தலைக்கவசம் அணியாது செல்வது போன்ற நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட்டு தண்டப்பணம் விதிக்கப்பட்டு வீதி ஒழுங்குமுறை தொடர்பான ஆலோசனைகள் போலீசாரினால் வழங்கப்பட்டுள்ளன. மற்றுமொரு தேர்தலுக்கு தயாராகும் கொழும்பு மாநகர சபை. கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் துணை மேயர் வாக்கெடுப்புக்கான ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு மாநகர சபைக்கு தேசிய மக்கள் சக்தி தனித்து போட்டியிட்டு நாற்பத்தி எட்டு ஆசனங்களை தனி தனதாக்கியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்பது இடங்களையும் தேசிய சக்தி பதிமூன்று இடங்களையும் பெற்றுக்கொண்டமை விசேட அம்சமாகும். அனுர அரசுக்கு நெருக்கடியாகும் புலனாய்வு அறிக்கை. கனடா பிரம்டன் நகரின் சிங்காவுசி பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்டமை இலங்கை அரசியல்வாதிகளிடம் பாரிய அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த நினைவு தூபி பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்டுள்ளமையானது கனடாவில் தமிழ் மக்களுக்கு உள்ள அரசியல் செல்வாக்கை எடுத்துக் காட்டுகிறது. எனினும் இலங்கையை பொறுத்தவரை இந்நாட்டின் தேசியவாதிகள் எவரும் இலங்கையில் ஒரு இனப்படுகொலை ஏற்பட்டது என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் தமிழின அழிப்பு நினைவகம். வாக்கு வேட்டைக்காகவே கனடா பிரம்டன் மேயரால் தமிழின அழிப்பு நினைவகம் அமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் வழங்கிய உறுதிமொழியை அவர் நிறைவேற்றியுள்ளார் என இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்தார். மேலும் பிரம்டன் பகுதியில் தமிழின அழிப்பு தொடர்பான நினைவகத்தை அமைப்பதற்குரிய நடவடிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் பதிவாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுக்கள். பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது பதவியின் தவறான நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டு நியமிக்கப்பட்ட குழுவின் முன்னிலையில் நாளைய தினம் அவர் பிரசன்னமாகும் போது இந்த இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை அவருக்கு கையளிக்கப்பட உள்ளது.